அது ஏன்ட்ட எங்க கிரி உங்களுக்கு ஒரு கோவம் இருந்தா நான் கேட்குறேன் உங்களுக்கு கோவம் இருந்தது இல்லை எனக்கு கோவம் இருக்கு என் பாட்டனுக்கு இல்லை என் பாட்டிக்கு இல்லை என் பாட்டனுக்காவது அவன் நினைவிடத்தில் ஒரு ஆள் உயரத்துக்காக சிலை இருக்கு எங்க பாட்டி வேலைநாயக்கர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசா அப்ப நம்மளை தொடர்ச்சி அவமதிப்பான் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த எங்க பாட்டு எங்க அண்ணல் பாண்டித்துரத்தை அவர் செலவு தெரியல நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும் இப்ப அது என்னன்னா அந்த நேரம் பேசுறோம் நம்ம ஒரு நினைவுல பேசுறோம் அப்புறம் கோவப்படுறோம் அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீத்து போயிடும் அதனால எவன் அவமதிச்சானோ எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ எவன் நம்ம வளைய வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது முடிச்சூடும் பெருமானங்க முடிவெற்றாளுங்க இதை படிக்கிறவன் என்ன நினைப்பான் இப்போ மரு இதுவது இல்லை மருது வண்டி சிவகங்கை விட்டு காலாறு வேலை விட்டு அரையங்கில் நேரில் நான் தான் ஊர் ஊராக போய் மருது வண்டிக்கு வணக்கம் செய்ய சிவங்கில தான் நடத்தணுமான்னு சேலத்தில் போய் நடத்தினது நான் தான் எங்கே இருக்கு சில எந்த எந்த இடத்துல தெப்பகுளத்திற்கு ஒரு சில தானே ஒரு சில தானே தச்சது யாரு அது சேதராமன் ஐயாவுடைய முயற்சி

ஏன் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஏன் ஜல வைக்கல அது வைக்காதவன் கேளுப்பா கோரிக்கை தெனிப்ப கூட தான் பேசிட்டு இருந்தா முழக்கத்துல கூட கூட பேசுறோம்

உங்களுடன் ஸ்டாலின் மனு புறா வாங்கி சாக்கடை குழியில் குழியில சாக்கடை தண்ணியில் போட்டு போகிறது தானே இது நம்மளுடைய தரத்தை தாழ்த்தி காட்டுறது தான் இது அவர் பேசுறாரு பேசுறாருன்னா சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்லை அவங்க இயக்கிறதா சொல்றாங்க ஐயா இலக்கணேசன் இறந்ததுக்கு இத்தனை பேர் அந்த கட்சியில் இருக்கும்போது ஆளுநர் இருக்காரு அவங்கள சார்ந்தவர் எல்முருகன் இதே எல்முருகன் இருக்கிறார் அம்மா நிர்மலா சீதாராமன் ஐயா மூப்பனாருக்கு வணக்கம் செலுத்த வந்தாங்க அவங்க கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து என் சார்பாக வைங்கன்னு இருக்கலாம் இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர் எங்கள் மாமா நாயனாராயன் இருக்கிறாரு அவர்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம் இவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்து வைக்க சொல்லிருக்கலாம் தமிழக முதல்வர் ஐயா கிட்ட கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்கள் மலர் வளையத்தை வைத்து செலுத்துங்க செலுத்துங்கன்னா ஸ்டாலின் கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி அண்ணன்ன பாருங்க இதை எப்படி எடுத்துக்கிறது சரி எல்லா மாநிலத்திலையும் டாஸ்மாக இருக்குது இந்த சாராய எது மேலே ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்தியிருக்காங்க இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு ஏன் எந்த நடவடிக்கை இல்லை எல்லார் வீடுகளையும் ஈடி ரைடு வச்சுல ஏன் எந்த நடவடிக்கை இல்லை ரைடு போனது தெரிஞ்சது வெளியில வந்ததும் தெரியல நடவடிக்கையும் தெரியலையே காரணம் என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இதுல என்ன தெரியுது ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுக தான் இதான் எங்க தாத்தா காமராஜ் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்கிறார் இப்ப நாங்க அந்த மட்டையை பிரிச்சு நார் நாரா திரிக்கிறத நம்ம வேலை இப்ப இதுல என்ன இவங்களுக்குள்ளே வேறுபாடு கண்டுட்டீங்க என்ன வேறுபாடு கண்டுட்டிங்க ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு முதன் முதலா பேரணி நடத்தி அந்த அந்த போரை வாழ்த்தின ஆளியார் இந்தியாவில் பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்தை ஆளுது அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டில் முதன் முதலாக அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்து அந்த போரை ஆதரிச்சு பேரணி நடத்தின ஆளியார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதுக்கு பிறகுதான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க இப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது காரண ரைடு தான் இவர்கள் புரியுது நினைக்கிறேன் காரணம் அவங்க இங்க பாருங்க அவங்க நேரடியாக கூட்டணியில் இருக்கிறாங்க இவங்க தெரியாமல் கூட்டணியில் இருக்காங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க